இது ஒரு முக்கியமான நாள். நாற்பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தாறாம் தேதியிலே தான் இந்திய அரசியல் சாசன சாசன சட்டம் என்பது அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள். அந்த நாளிலே தான் அண்ணல் அம்பேத்கர் ஒன்றை சொன்னார்கள். நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்திலே நாம் அடைந்தது வெறும் அரசியல் சுதந்திரம் மாத்திரம்தான். என்றைக்கு சமூக பொருளாதார சுதந்திரம் அடைகிறோமோ அன்றைக்குத்தான் உண்மையான சுதந்திரம். அதற்கு மூன்று தேவை என்று சொன்னார்கள். ஒன்று, அபாலிஷன் ஆஃப் காஸ்ட் பேரியர்ஸ், ஜாதி பிணைப்பு இருக்கக்கூடாது என்று சொன்னார்கள். யூனிஃபார்ம் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வெல்த், செல்வம் என்பது பரவலாக பரவி கிடக்க வேண்டும் என்று சொன்னார்கள். மூன்றாவது, டெஸ்ட்ரக்ஷன் ஆஃப் சோசியல் இன்இக்வாலிட்டி, சமத்துவமின்மை ஒழிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார். அன்னைக்குத்தான் உண்மையான சுதந்திரம் என்று சொன்னார்கள். ஆனால் இங்கே என்ன நிலைமை என்று சொன்னால், கந்தை அணிந்தோம் இரு கையினை விரித்தங்கள் மெய்யினை பார்த்தோம் சந்தையில் மாடாய் யாம் சந்ததம் தங்கிட வீடில்லாமல் சிந்தை மெலிந்த நிலைமைதான். ஆண்டாண்டு காலம் மா போராடி நம்மோடு போராடுகின்ற உழைக்கின்ற காளையை தொழுவத்திலே பின்பக்கத்திலே தொழுவத்திலே கட்டுகிறோம். குரைக்கின்ற நாயை பட்டு மெத்தையிலே படுக்க வைக்கிறோம். இதுதான் இன்றைக்கு இருக்கின்ற ஒரு சமூக நீதியாக இருக்கிறது. தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே இன்றைக்கு ரவுலட் சட்டத்தை எதிர்த்து நின்ற ஒரு கூட்டத்திலே எந்தவித முன்னறிவிப்பும் இல்லாமல் மிகப்பெரிய துப்பாக்கி சூடு நடத்தி நூற்றுக்கணக்கான பேர் இறந்தார்கள். அப்படித்தான் கொரோனாவிலே ரெண்டாயிரத்தி இருபதிலே செப்டம்பர் இருபத்தி மூன்றாம் தேதி இருபத்தொன்பது சட்டங்களுக்கு ஒரு திடீரென்று எந்த முன்னறிவிப்பு இல்லாமல் ஒரு நிகழ்ச்சியை நடத்தினார்கள். இதிலே வேற இடி விழுந்த வீட்டை பூகம்பம் தாக்குவதில் இன்போசிஸ் மூர்த்தி சொல்றாரு, நாற்பத்தெட்டு மணி நேரம் வாரத்துக்கு பத்தாது, எழுபது மணி நேரம் ஆக்குங்கன்றார். தீப்பட்ட இடத்தில் தேள் வந்து கொடுப்பதை கொட்டுவதை போல எல்என்டியினுடைய முதலாளி சொல்கிறார், எழுபது மணி நேரம் பத்தாது, தொண்ணூறு மணி நேரம் ஆக்குங்கன்றார். எதை கேட்கறதுன்னு தெரியல. மனோகரா படத்துல தான் கலைஞர் ஒரு வசனம் சொல்வாரு, எல்லாம் நாசமாகி விட்டதே மனோகரான்னு சொல்வாரு. அப்ப வில்லன் சொல்வாரு, நாசமாவதற்கு ஒரு நாள் குறித்திருக்கிறேன் மனோகரான்னு சொல்வார். அது மாதிரி நாசமா போறதுக்கும் நவம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி ஒரு நோட்டிபிகேஷன் கொடுத்து ஐந்தாண்டு காலமாக தொழிலாளர்களுடைய ஆக்ரோஷமான போராட்டத்தால் தடுத்து நிறுத்தப்பட்டிருந்த அந்த சட்டங்கள் ஐந்து நாட்களுக்கு முன்னால் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தப்படுகின்ற அந்த கேவலமான சூழ்நிலை. இதை பிஎம்எஸ்ஏ ஏத்துக்கல, பாரதிய மஸ்தூன் சங்கமே ஏத்துக்கல. அந்த ரெண்டாயிரத்தி இருபதுல அக்டோபர் மாதம் ஆறாம் தேதி அவன் கண்டன தீர்மானம் போட்டிருக்கிறான். ஸ்ட்ரைக் என்பது ஒரு மனிதனுடைய, ஒரு தொழிலாளியினுடைய அடிப்படை உரிமை, லாஸ்ட் ரிசோர்ட், கடைசி புகலிடம் அதுதான். ஆனால் அதிலே ஒரு தொழிற்சாலையிலே லே ஆஃபோ ரிட்ரன்ச்மெண்ட்டோ ஆலை மூடலோ வந்தால் யாரையும் அனுமதி கேட்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்று என்றைக்கு சொன்னார்களோ அன்றைக்கே தொழிலாளி வர்க்கம் முடிந்து போய்விட்டது. பப்ளிக் செக்டார் யூனிட்ஸ்ல பதிமூணு லட்சம் பேர் இன்னைக்கு மூணுல ஒரு பங்கு காணாம போயிடுச்சு. எங்க இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல.
பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு மேல போனா அவன் சூப்பர்வைசர், அவனுக்கு தொழிலாளி என்ற தகுதியே இல்லைன்னா யார் தொழிலாளின்னே தெரியல. எல்பிஜி போச்சு, எஸ்இசட் போச்சு, எம்என்சி போச்சு, எஃப்டிஐ போச்சு, எஃப் எஃப்டிஇல வந்து நிக்குது. இதுல தொழிலாளியினுடைய நிலைமை என்ன நிலைமைன்னு அதோ கதி தான். சொல்லுவாங்க, இல்லாத பணத்திற்கு கணக்கதற்கு, அல்லாத செயலுக்கு அறிவதற்கு, வெல்லாத வீரனுக்கு வாழதற்கு, வெட்கங்கெட்ட ஜென்மத்திற்கு வேதம் எதற்கு, விவரம் கெட்ட மூடனுக்கு நாதம் எதற்கு, கெட்ட புத்திக்காரனுக்கு கீதம் எதற்கு, பற்றி எரியும் வீட்டிற்கு கொல்லி எதற்கு, முற்றிவிட்ட நோய்க்கு மருந்து எதற்கு, இன்றைக்கு அழுகிவிட்ட பிணத்திற்கு அலங்காரம் எதற்கு, கருகி போய்விட்ட தோட்டத்திற்கு காவல் எதற்கு, உருகி போய்விட்ட சிலைக்கு மாலை எதற்கு, அழுகிவிட்ட பிணத்திற்கு அலங்காரம் எதற்கு, மோடியினுடைய ஆட்சிக்கு ஜனநாயகம் என்கின்ற பெயர் எதற்கு என்கின்ற அந்த நிலைமை இன்றைக்கு நாடு முழுவதும் எழுந்திருக்கின்ற அந்த சூழ்நிலையிலே இன்றைக்கு வந்துவிட்டது. கேன்சர் நோயாளியாக நாம் ஆகிவிட்டோம். இருந்தாலும் கூட அந்த கேன்சரை வெற்றி கொள்ள வேண்டிய எதிர்ப்பு சக்திகளை எல்லாம் நாம் உருவாக்க வேண்டிய கட்டத்திலே தான் தலைநகர் சென்னையிலே இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. ஆர்ப்பாட்டத்திற்கான அத்தனை கோரிக்கைகளும் நிறைவேற்ற பக்கபலமாகவும் தக்க துணையாகவும் இருப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.